ஹாய் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்து மரவள்ளி கிழங்குல வந்து ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது என்ன ரெசிபின்னு நீங்கள் வீடியோ கடைசியில் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அந்த ரெசிபி உங்களுக்கு புரியும். இது எல்லார் வீட்லேயும் பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணுறோம். என்ன ரெசிபின்னு கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து மரவள்ளி கிழங்கை வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து மரவள்ளியை வந்து நம்ம அப்படியே அவிச்சிட்டு எப்படி சாப்பிடலாம்னு டேஸ்ட்டாக இருக்கும், எப்படி சாப்பிடலாம்னு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மரவள்ளி கிழங்கு நல்லா மண்ணாக இருக்கு, அதை கழுவிக்கலாம். கழுவி எடுத்துக்கிட்டு அப்புறமா வேக வைக்கணும். இல்லாட்டி ஃபுல்லாகவே மண்ணாயிடும். வெட்டாமும் கழுவலாம், வெட்டிட்டும் கழுவலாம். ஈஸியாக போயிடும் மண்ணெல்லாம். கழுவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வாங்க, இப்போ வந்து நம்ம மரவள்ளி கிழங்க அவிக்கலாம். தண்ணி காயணும்னு பரவாயில்ல, காயாத முதலே உள்ளே போட்டுடலாம். ஒவ்வொரு கிழங்கா எடுத்து போட்டுருங்க. இப்போ வந்து இந்த தட்டை வச்சு மரவள்ளி கிழங்கு நல்லா வேக வைக்கணும். இது கூட கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. உப்பு நல்லாவே கொஞ்சம் போட்டுக்கோங்க. தண்ணி நிறையா போட்டுருக்கோம்ல. உப்பு போட்டு இது நல்லா கொதிச்சு வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ கிழங்கு கொதிச்சிருச்சுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வெந்துக்கு இருக்கு. இப்போ வெந்த பிறகு நம்ம எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வெந்திருக்குன்ட்டு, எந்த பதத்தில் எடுக்கணும்னு அதுவும் காமிக்கிறேன். இன்னும் வேகட்டு, இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம வெந்துருச்சான்னு பார்ப்போம். எப்படி வெந்திருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். வெந்துருச்சுங்க. உள்ள அந்த வெள்ளை போகிற மாதிரி மஞ்சளாக மாறிடுச்சு பாருங்க. நல்லாவே வெந்துருச்சு நம்ம கிழங்கு. இங்கே பாருங்க, நல்லாவே நம்ம தோன்றதப்ப நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம வடிச்சிட்டு இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி அதை வந்து நம்ம இப்போ வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ண போகிறோம். இப்போ வாங்க இதை எப்படி பண்ணுறோம்னு பார்த்துருவோம். இப்போ தண்ணியை வடிச்சாச்சு. வாங்க இதை கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கு.
நல்லா ஃபுல்லாக உரிக்கணும். சூடாக இருக்குது. சுட சுட உரிச்சாதான் நம்ம வந்து ஈஸியாக உரிக்க வரும். இந்த தண்ணி ஊற்றி ஆற வைக்கலாம். ஆனால் அந்த இதே மாதிரியே வராது. இதை நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு இது வந்து சூடாக இருக்கும். ஆனால் ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். சுட சுடையே நம்ம கட் பண்ணணும். அப்போ தான் வந்து அதை நம்ம எந்த ஷேப் கட் பண்ணுறோமோ அது மாரி வரும். அது நல்லா இருக்கு. நார் கிழங்கா இல்லாமல் நல்லா மாவு கிழங்கா இருக்கு. இது இயற்கையாக எங்கள் சித்தப்பா தோட்டத்தில் போட்டு வந்தது. சித்தப்பா தான் தந்தாங்க. இங்கே பாருங்க, இப்போ வந்து நம்ம கிழங்க பூரா உரிச்சிட்டோம். இதை பூரா நம்ம என்ன பண்ண போறோம், கட் பண்ணணும். கட் பண்ண முடியலன்னு நீங்கள் வந்து சேஃப் பார்த்துலாம் கட் பண்ண தேவையில்லை. இங்க இப்படியே இப்படியே நொறுக்கி விட்டுக்கோங்க கிழங்க. இப்படியே இவ்வளோதாங்க. இப்படியே நொறுக்கி விட்டுக்கோங்க. இவ்வளோதான். இந்த ஷேப் போதும். இப்போ எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கேன். இவ்வளோதான். இந்த ஷேப்லேயே இருக்குது. இதுக்கு மேலே சின்னதாக போட்டாலும் ரொம்ப மாவாக போட்டுருவேன். இது வந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஒரு கிழங்கு இப்படி எடுக்க சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. வாங்க இப்போ இந்த அடுப்பை ஆன் பண்ணி நம்ம தாளிக்கலாமா? இதுக்கு எண்ணெய் நல்லா தேவைப்பட்டுக்கணும். எண்ணெய் தான் மெயின். எண்ணெய் இல்லாத உணவு, உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலன்ற மாதிரி எண்ணெய் இல்லாத உணவு குப்பையில தான். இப்போ கடுகு இதெல்லாம் போட்டுக்கிட்டு அதை கூட கொஞ்சம் வெங்காயம் வெடிச்சதுமே, கடுகு வெடிச்சதுமே வெங்காயத்தை போடுங்க. எந்த வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். அரை வெடிப்புலேயே போட்டுக்கலாம், பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. இந்த வெங்காயத்தோடய பட்டை வத்தை கருவேப்பிலை ரெண்டுமே ஒன்றாவே சேர்த்துருங்க. இப்போ நல்லா கிண்டிக்குங்க. பொன்னிறமாக வரணும். ரொம்பவும் பொன்னிறமாக இருக்கும். இதில் லைட்டாக பொன்னிறமாக வந்தாச்சு முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம கிழங்க சேர்க்கலாம்.
இந்த மரவள்ளியோட சிக்கன் மசாலா, சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்குங்க காரத்துக்கு. கொஞ்சம் இதில் தண்ணி தெளிச்சு தண்ணி தெளிச்சுக்கணும். அப்போ தான் அந்த வந்து அந்த கறியாமல் அந்த மசால் வந்து அப்படியே போய் அந்த கிழங்குல வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த மசால் வாடை அப்போ தான் போகும், இல்லாட்டி மசால் வாடை எடுக்கும். தண்ணி லைட் லைட்டாக தெளித்து அப்புறமேட்டுக்கு தான் நம்ம கிண்டணும். எல்லா கிழங்குலும் போய் ஒட்டுற மாரியா நல்லா கொத்தி விட்டுக்கணும். லைட்டாக இன்னுமே கூட கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. இது கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி காமிப்போம் எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான், இந்த கிழங்கு அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. என் மயனை பாருங்க, அங்கே அந்த கிழங்குக்கு அவ்வளோ ஆவலாக இருக்கேன். யாழின் என்னப்பா கிழங்கு வேணுமா? கிழங்கு வேணுமா? நாளைக்கு கிழங்கு வேணுமா? அவருக்கு சும்மா தொட்டு மட்டும் வைப்போம். இந்தாப்பா, இந்தா இருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க. ஏய் வேணுமாண்ணா? இங்க என்ன வேணுமா? என்ன வேணுமா? நல்லா இருக்கா? ஒரு குழந்தைக்கே பிடிச்சிருக்குங்க நம்ம கிழங்கு. என்னப்பா வேணுமா? ஏய் வேணுமா? வேணுமா? பாருங்க, என் மயனுக்கே கிழங்கு வேணுமா? யாரு உனக்கு வேணுமாப்பா கிழங்கு? கிழங்கு வேணுமா? கிழங்கு வேணுமா? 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 தரமாட்டேன் போ, இந்தாங்க நான் சாப்பிடுவேன். ம். ம். பாருங்க, என் மயனுக்கே அவ்வளோ பிடிச்சிருக்கு. சாப்பிட்டு இல்லை நீ? பாருங்க, நம்ம கிழங்கு ரொம்ப அருமையான டேஸ்ட்ல இருக்கு. நீங்களும் சமைச்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் டேஸ்ட்டை சொல்லுங்க. சூப்பரா இருக்குங்க.
இங்கே நம்ம பையன் அங்கே வேணும்ட்டு அங்கே மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவ்வளோ டேஸ்ட்டுங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே.